வாடாப்பு. என்னுடைய இயற்பெயர் வாடாப்பு. நான் நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்தவன். இப்போ தூத்துக்குடி மாவட்டம்னு ஆயிட்டுது. உடன்குடி சொந்த ஊர். அந்த வாடாப்பு அம்மன் கோயிலில் போய் எங்கள் பேரை வச்சுட்டாங்க. என்ன குலதெய்வம் வாடாப்பு அம்மன். ஐயா, உங்களுக்கு இடையூறு செய்கிறேன்னா, குறைந்த நேரம்தான் எடுப்பேன். ஆகவே அந்த அம்மனுடைய ஆலயத்திலே போய் எனக்கு வாடாப்புன்னு பேரிட்டாங்க. மார்ட்டின் ஒரு, அதாவது கணித மேதை ஒருத்தர் என்னை கூப்பிடும்போது பள்ளிக்கூடத்தில் 1959 நான் பள்ளியில் படிக்கிற போது, 9வது படிக்கிற போது வாடா ஃபூல் அப்படின்னு தான் கூப்பிடுவார். வாடா ஃபூல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அது ஹிந்தி ஃபூல், அதனுடைய பொருள் மலர், வாடாத ஃபூல், ஈர்கட்டு இது மாதிரி பெயர்ச்சோம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு இது கிடைத்தது. அதுக்கப்புறம் 2003 ராஜராஜன் ஒருத்தர் இருக்கிறாரு, பெயரியல் பேராசன். அப்போ நெல்லையில் வாடாப்பு அப்படின்னு முதல்ல என்னுடைய முகவரேட்டில் போட்டிருந்தேன். அவர் தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி கொடுத்தாரு. நான் போனேன். பார்த்துட்டு, என்ன அது குண்டுச்செட்டில் குதிரை ஓட்டிட்டு இருக்கீங்க? இல்லையே, அது வாடாப்பு அம்மன் குலதெய்வம், தவறு கிடையாது, வள்ளுவே என்று சேருங்கள் என்னாரு. வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஆகையினால அது 2003 அவர் சொன்னாரு. நான் உடனே அதை பதிவு பண்ணிட்டேன். வள்ளுவ என்று அதை பெயர் மாற்றம் செய்து விட்டேன். உடனே என்னாச்சு, அடுத்த மாதம் 2004 Sun TV, Jaya TV, Kalaignar, Tamizhan, Podhigai, All India Radio, எல்லா தொலைக்காட்சியிலும் நான் போய் பேட்டியெல்லாம் கொடுத்த பேசினேன். அப்போ உலகம் முழுதும் போயாச்சு. அந்த ஒன்னே போதும் எனக்கு. இப்போ நாங்கள் இருக்கிறது வட சென்னையில் கொடுங்கையூர் கவியரசு கண்ணதாசன் நகர், திருவள்ளுவர் திருச்சபை. என்னுடைய பேர் வள்ளுவ வாடாப்பண்ணி மாத்தாச்சு இல்லையா? அப்போ திருவள்ளுவர் திருச்சபை அறக்கட்டளைன்னு ஒரு அமைப்பை வைத்து நடத்திட்டு இருக்கிறோம். அந்த பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் எங்களுடைய வீடு கவியரசு கண்ணதாசன் நகரில். அதில் மாதம் மாதம் 3வது ஞாயிறு நடத்துகிறோம். இது வரைக்கும் வந்துட்டு 27 ஆண்டுகள் நடத்தியாச்சு. 306வது மாத கூட்டமாக நடத்தியாச்சு. இப்போ நடக்குது. இப்படி அதில் வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும், திருக்குறள் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்கு தான். வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தன் வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு சொன்னார் இல்லையா? ஆகவே அந்த இதை நாங்கள் சொன்னோம். அதில் நிறைய பேர் இருக்கிறாங்க அறங்காவலர்கள்.
சார்ந்தவர்கள் எல்லாரும் அதில் இணைஞ்சிருக்காங்க. ஐயா வந்து ராம் மோகன்தாஸ் ஐயா அவர்களும் ஒரு அறங்காவலர், கௌரவ தலைவராக இருக்கிறாரு. இவர் புனிதன், அவர் ஒரு செயலாளராக இருக்கிறாரு. என்னுடைய இளைய மகன் வள்ளுவ வாடாப்பு, கொஞ்சம் மேலே வைப்ப. சரி, இளைய மகன் அவ வந்துட்டு அறங்காவலர் மட்டுமல்ல, பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் பொருளாளர். தனியாக டிவிஎஸ் குரூப்பில் வந்துட்டு பெரிய ஒரு பொறுப்பெல்லாம் இருந்துட்டு உலகம் முழுவதெல்லாம் சுற்றி வரக்கூடிய ஒரு தம்மின், சொல்லுங்க பார்க்கலாம், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை சான்றோருக்கு அப்படி சொல்லி எனக்கு திருக்குறளா தெரியாது, என்னன்னு தெரியாது. ஆகவே இப்படி வந்து எல்லாம் செய்திருக்கிற போது நாங்க ஒரு நிலை வந்தது. ஆகவே மாதம் மாதம் நடத்தக்கூடிய காட்டத்துக்கு ஒரு குறிப்பிட்டவர்கள் தான் வருவாங்க. இப்போ நாங்கள் ஒவ்வொரு பகுதியாக போய் வீடு வீடாக போய் நாங்கள் குரல் வீதி உலான்னு ஒன்று நடத்தினோம். அதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இது வரைக்கும் இப்போ 305 மாதங்கள் கூட்டம் முடிச்சாச்சு. கீழே வீடு கவியரசர் கண்ணதாசன் நகரில் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் எங்களோட வீடு, கீழே வீடு, மாடியில் தான் சபை. அது நடந்துட்டு இருக்கோம். அதில் இவர் செயலாளர், செயல்படக்கூடியவராக செயலாளராக இருக்கிறார் புனிதன் ஐயா வந்து கௌரவ தலைவராக இருக்கிறாங்க. என்னுடைய மகன் வந்துட்டு என்னப்ப பொறுப்பு, பொருளாளர், அறங்காவலர், பொருளாளர், இப்படி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இப்ப வள்ளுவரை பற்றி தான் பேச வந்திருக்கோம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு மாதிரி இங்க திருவள்ளுவர் இல்ல, வள்ளலாரை பத்தி பேச வந்திருக்கோம். நான் அரசு பணியில இருந்தேன். எழுதுபுலட்சத்துறையில வந்துட்டு நான் நிர்வாக பிரிவில் இருந்தேன். அப்ப என்னை ஒரு தடவை என்னை கூட்டு போனாங்க. எங்க? நெய்வேலி ஒரு முக்கியமான ஒரு விழாவுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் மட்டும்தான் போனேன். அங்க போயிட்டு அந்த இது முடிஞ்ச உடனே நடந்து அப்படியே போனேன். அது வடலூர். வடலூர்ல யார் இருக்காங்க? வள்ளலார். அந்த வள்ளல் யார்? நேரா போனேன். அரசு பணியில் இருக்கும்போது ஒரு சம்பவத்தை சொல்லிடுறேன். அதாவது எப்படியோ இருந்த என்ன எப்படியோ மைய மாத்திட்டார் இறைவன். அரசு பணியில் இருக்கும்போது 7000 பேருக்கு மேல அங்க பணி செய்யறாங்க. நான் நிர்வாக பிரிவில் இருந்தேன், சுத்தி சுத்தி வருவேன். அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க விரும்பக்கூடியதெல்லாம் வந்து அவர்களுடைய குடும்பத்துடைய விழாவுக்காக என்னை கூப்பிட்டு போய் அசைவமான உணவை எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. என்ன உணவு? அசைவான உணவு. அப்படியே போயிட்டு இருந்தது. ஆனா நான் 1992 செப்டம்பர் 16ஆம் தேதி என்னுடைய உறவினருடைய திருமணம் அங்கே நடந்தது நெய்வேலியில். அதுக்கு போனேன். அது முடிச்சுட்டு அங்க போகிற உடனே அப்படியே சுத்தி வரும்போது ஒரு அறிவிப்பு போட்டிருக்குது, கொலை புலை தவிர்த்தோர் மட்டும் உள்ளே புகுதல் வேண்டும், என்ட்ரி ரெஸ்ட்ரிக்டட். அப்படிதானே? கொலை புலை தவிர்த்தோர் மட்டும் உள்ளே புகுதல் உண்டு. அப்படியே நின்றுட்டேன், உள்ள போகல.
என்ன என்னெல்லாமோ சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் அசைவமான உணவு போடுறேன். ஆனால் அந்த வள்ளல் பெருமான் அந்த நொடிப்பொழுதிலே என்னை சுத்த சைவமாக மாற்றினார். ஆமா, ஒரு நொடிப்பொழுதிலே சுத்த சைவம். என்னுடைய மகன் சுரேஷும் இப்ப சைவம்தான், எல்லா வகையிலுமே சைவமாக இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு மாதமும் நாங்கள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஐயா அவர்களும் காட்டாங்குளத்திலிருந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க, விழா நடத்துவோம், எல்லாம் பண்ணுவோம். இப்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன சொன்னா, இன்னைக்கு எங்களுக்கு வள்ளலாருடைய அது வாழையடி வாழையேன வந்த திருக்கூட்டம் மறுபீரில் யான் வருவோன்னு இல்லையே, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிர்களுக்கெல்லாம் அன்பு செய்யணும், எப்பாரும் எப்போதுமே எந்த நினைத்து அருள் புரிதல் ஏன்படுது, தப்பேது நீ செய், நான் செய்யணும், நீ பொறுத்தல் வேண்டும், பொறுத்துக்கப்போன்னு சொல்றாரு. அந்த வள்ளல் நாங்க அரசு பணியில இருக்கக்கூடிய பக்கத்துல தான் அந்த வள்ளலார் நகரே இருக்குது. அங்கதான் வள்ளலார் அங்க இருந்திருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் நடந்தே போவார். எங்க போவாரு? திருவொற்றியூர்ல போய் வடிவுடையம்மனை வணங்கிட்டு வருவாரு. அந்த மாதிரி இருந்தாரு. ஆகவே என்னை கொண்டு வந்தாரு. ஆனா அந்த நொடி பொழுதுல என்ன இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நமசிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிற மாதிரி என்ன அப்படி சுத்தமா சைவமாக மாற்றியவர் இறைவன். அந்த வள்ளலாருடைய வழியிலேயே வந்தவர் தான் இந்த புனிதர், புனிதமாக உள்ளவர். நம்ம திருவள்ளுவர் திருச்சபையில் அவர் ஒரு செயலாளராக இருக்கிறார். ஐயா அவர்கள் கௌரவ தலைவராக இருக்கிறார்கள். இந்த என்னுடைய சபையினுடைய இதை மட்டும் சொல்றதுக்கு நான் வரல. ஆகவே இந்த அருமையான விழா தொடர்ந்து நடக்கணும். அவருடைய அதாவது ஈத்து ஒக்கும் இன்பம் அறியார்கள் தாமுடம்பு வைத்திலக்கு வன்கணவர் இல்லையே, வாழ கொடுக்கறதுல தானே இன்பம்னு சொன்னாரு. ஆக வள்ளலார் எப்படி அவருடைய பகுதியில எப்ப பார்த்தாலும் அங்க அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்கும். அடுப்பு எரிஞ்சிட்டே இருக்குன்னு என்ன அர்த்தம்? சமையல் பண்ணிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். அந்த பணியை தான் இந்த வள்ளலார் இப்ப பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அங்க வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாரு. யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட பல செய்திகள்லாம் இருக்குது. ஆகவே இந்த அருமையான விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை நன்றி சொல்லி இதை பண்ணுகிறேன். ரெண்டாவது,
இரண்டு பெரிய தூண்களுக்கு நடுவிலே ஒரு சிறு குன்று. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ரெண்டு பேரும் பழுத்த பழம், ரெண்டு பழத்துக்கு நடுவுல ஒரு காய் இப்பதான் பழுக்க ஆரம்பிச்சு.